துன்பம் வந்தாலும் கடவுளை மட்டும்தான் நம்புவோம். மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மறையுறை சிந்தனை. இந்த சமுதாயத்தில் நல்லோரின் ஆயுட்காலம் மிகவும் குறைவு. இது பல நேரங்களில் சாத்தியமான கூற்றாகவே அமைகிறது. அதனால்தான் அண்ணல் காந்தியையும் மக்கள் பணியாற்றிய அருள் சகோதரி ராணி மரியாவையும் கொலை செய்தார்கள். மேலும் நீதிக்காக குரல் கொடுத்த டிராபிக் ராமசாமியையும் கேவலப்படுத்தினார்கள். இவர்கள் அனைவருமே குறுகிய காலத்தில் இறந்தவர்கள் என்பதை விட மக்களுக்காக பணியாற்றிய உத்தமர்கள் ஆவார்கள். அதனால் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இன்றும் போற்றப்படுகின்றார்கள். நம்முடைய வாழ்வில் நாம் நல்லோராக வாழ்வதனால் சீக்கிரமாக இறந்து விடுவோம் என்று நினைக்கின்றோமா? அல்லது துன்பம் வந்தாலும் கடவுளை மட்டும்தான் நம்புவோம் என்று எதிர்நீச்சல் போடுகின்றோமா? சிந்திப்போம்.